தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வாழ்வை திடப்படுத்துகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீரே, ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுக்கிறீரே, நன்மைத்தனங்களால் இரக்கத்தால் எங்கள் வாழ்வை நிரப்புகிறீரே, நன்றியப்பா. நீர் யார் என்று அறிக்கையிடு, உம்முடைய பெயரை எடுத்துரைக்க, நீர்தான் மெசியா என்று சான்று பகர எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்து அழைப்பின் ஆசீர்வாதத்தை கண்ணார காண செய்கிறீரே, நன்றியப்பா. எங்களை, எங்கள் வாழ்வை, எங்கள் குடும்பத்தை, எங்கள் குடும்ப சூழ்நிலைகளை இந்த நாளிலே உமக்கு உகந்ததாய் மாற்றினீரே, நன்றி. அன்னை மரியாளின் துயரங்களை, வேதனைகளை, நொறுங்கிய நிலைமைகளை தியானித்து அன்னை மரியாவை போல நாங்களும் உம்முடைய பணியை கண்முன்பாக வைத்து உம்முடைய ஆசீர்வாதத்தை கண்முன்பாக வைத்து வாழ எங்களோடு தங்கி இருந்தீரே, நன்றி அப்பா. இந்த இரவை ஆசீர்வதியுங்க, எங்கள் உறக்கத்தை கனவுகளை ஆசீர்வதியுங்க. இரவு உம்முடையதாய் மாறட்டும், உறக்கம் கனவுகள் உம்முடையதாய் மாறட்டும். எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு உம்முடைய அன்பான ஆற்றலை வெளிப்படுத்துவீராக, உம்முடைய தெய்வீகமான பிரசன்னத்தை வெளிப்படுத்துவீராக. எங்கள் வாழ்விலே நன்மைத்தனங்களை அளவுக்கு அதிகமாய் காணச் செய்வீராக. எங்களோடு இருந்து அப்பா இந்த இரவை நீரே பாதுகாப்பீராக. நன்மைத்தனமும் ஆற்றலும் இந்த இரவின் வழியாய் வெளிப்படுவதாக. புனிதர்கள் மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.